எல்லோருக்கும் நமஸ்காரம். ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னே எனது அமெரிக்க வாழ் நண்பர் ஜீவா வெங்கட்ராமன் அவர்கள் எனக்கு எடுத்துக்காட்டிய சுட்டிக்காட்டிய பாடல் இது. திடீரென்று இன்று காலை நினைவு வந்தது. எப்படித்தான் என் உள்ளம் புகுந்து என்னை அடிமை கொண்டீரோ சுவாமி, எப்படித்தான் என் உள்ளம் புகுந்து என்னை அடிமை கொண்டீரோ சுவாமி. இசை தக குரகோட குண்டகம் ஒழிக இவை தகு சுவையினர் வண்டினம் உலக, எப்படித்தான் என் உள்ளம் புகுந்து என்னை அடிமை கொண்டீரோ சுவாமி. ஒப்புயர் வீயாத உத்தமனே, ஒப்புயர் வீயாத உத்தமனே, ஊரு உலக நடமாடும் வித்தகனே. உலகிறந்தவாய் திறந்தபடியோ உலகோடு பிணைந்து இறந்தபடியோ, உலகிருந்த வாய் திறந்தபடியோ உலகோடு பிணைந்த இருந்தபடியோ, எப்படித்தான் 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 என் உள்ளம் புகுந்து என்னை அடிமை கொண்டீரோ சுவாமி. வெகுயில் சொல்ல மனம் துள்ளுவதே, வெகுயில் சொல்ல மனம் துள்ளுவதே, வேணும் வேணும் என்ற ஆசை கொள்ளுதே. ஆனால் குகை குகை முகம் கொண்ட நாணி நாணி உன் கொடிமகள் பதத்தில் என்னை தகுதே. இனியொரு உலகம் உனை தவிர எனக்கொரு சுகம் இல்லை என தந்தவா, இனியொரு உலகம் உனை தவிர எனக்கொரு சுகம் இல்லை என தந்தவா. உரியேறி கரவாடி தோககுடன், உரியேறி கரவாடி தோககுடன் உனக்கென எனக்கென தின்றவா. ஊககியும் முன்பு அன்னையிடம் சென்று ஒன்று மகியாது நின்றவா. உன் ஊககியும் முன்பு அன்னையிடம் சென்று ஒன்று மகியாது நின்றவா.
எப்படித்தான் என் உள்ளம் கவர்ந்து என் எப்படித்தான் என் உள்ளம் புகுந்து என்னை அடிமை கொண்டீரோ சுவாமி. இசை தொகை புகழோட குண்டகம் ஒழிக இவை தகு சுவையினை வண்டிடம் உலக. எப்படித்தான் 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 என் உள்ளம் புகுந்து என்னை அடிமை கொண்டீரோ சுவாமி. ஆ.